வஸந்தம் வஸந்தம் வீசு மலராகி பூசு மிதமாகி அவயமிளகி வஸந்தம் வீசு மலராகி பூசு மிதமாகி அவயமிளகி வனத்தில் சோர்ந்தாளே, வனத்தில் சோர்ந்தாளே எது அமுத கிருஷ்ணானி சரணமும். அழுந்தும் தன் தட்பம் சுடும் சுரம் சிந்தை குழம்பியே தவித்தாள் ராதா, தவித்தாள் ராதா என இதம் உரைத்தாள் அவள் சகி, இதம் உரைத்தாள் அவள் சகி, இதம் உரைத்தாள் அவள் சகி. நளின இளம் கொடி குலாவிட தடவிடும் மாமலை இளவழி யாலே மலர் மது நிரம்பிட தேனியை மேயும் கூவிடும் குயிலும் காலே இது ஹரி மகிழ்வேளை, இது ஹரி மகிழ்வுறும் இளகிய வேனில் நர்தனம் யுவதி யரோடென தோழி நமக்கிது பிரிவிட ராமே. இது ஹரி மகிழ்வேளை.
மத மனன மனோமய பயண குதூகலம் குமரிய விசாரம் பரிமிகு வண்டினம் நெறிமலர் மண்டிடும் தருநிறை பகுல பிரவாகம் ராதே இது ஹரி மகிழ்வேளை. மறை தருணருமண சரசவசம் புக புது மரமாலை அழாலே இளமையினிதயம் சடாரண மனமதல் நகமுனை கீழ்ச்சூல மாலே ராதே இது ஹரி மகிழ்வேளை. மதன மகானது கனக செங்கோலொளி வீசிட மலரும் பிரகாசம் தெளிய பவளமலி பூமுனை கூறினை மாரணி நேர்கணை வீராசம் ராதே இது ஹரி மகிழ்வேலே. வேட்கமும் விடுபட விழிவுலகோச்சிட இதமுன் இதழும் நகை வீச எனினும் உள் வீரகமுள் சுடுமிடராய் கணை கேடக செவ்விலை வீசும் ராதே இது ஹரி மகிழ்வேளை. மாதவியாம் பரி மளவிழுதே மலர் மல்லிகை ஜாதி சுகந்தம் மாதவம் புரிவருள் மோகம காரண மருளாயானது பந்தம் ராதே இது ஹரி மகிழ்வேளை.
புறமசைந்திட்ட விதான மென்றணையும் பழுமாமரம் கோடி சூடும் பிருந்தாவனம் அதிலே அருள் பரிசன பரிமள யமுனா நதி கூடும் ராதே இது ஹரி மகிழ்வேளை! ஸ்ரீ ஜயதேவ கனிந்தயம் விதழ்பணி ஹரிச்சரண புகழ் சாரும் மிளிரும் வசந்தவன எழில் ஏலேனும் மதன கலையில் விசாரம் ராதே இது ஹரி மகிழ்வேளை! முதல் இதழ் உகமல்லி வல்லி கொஞ்சிழ தூவலாகும் படியும் சுகவாசனை வாச வழியாகி வனமுமாகும். இதழ்தான் தைத்தான் கேதகி நறுமணத்து அன்பன் அந்த வசவழி மதபானமேவ திசையெல்லாம் சுகவாசமாமே. மொட்டூரும் மதுமணம் கண்டுடன் வண்டூடும் மாங்கொழுந்ததை அசைக்கும் பாடும் கோகிலம் காகா கூகா என இசை கூவி காதில் சுகசுரம் கொடுக்கும். ஆயினும் பயணம் மேவியற்கிதோ ஒரு கணமே சுகம் எனிற்கான விரயமாயின் அதில் வரும் பிரிந்த காதலுடன் இணையும் விரதம் அதே இந்நாளே.